Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ நான் போடுறேன். கொஞ்ச நாளாக வீடியோ போடலை, கொஞ்சம் பேர் வந்து கேட்டிருந்தீங்க மெசேஜில். எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இந்த ட்ரைபேட் ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிடுச்சு, அதனால் வீடியோ போட முடியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிருந்தோம். போயிட்டு வரும்போதே நல்ல ஃபீவர், வைரல் ஃபீவரோடு வந்ததுனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு குரல் வந்து சரியில்லை. அப்படி இப்படின்னு வீடியோ போடுறதே லேட் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து கண்டினியூவாக போடுறதுக்கு பார்க்குறேன். நேற்று தான் இந்த ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால காலையில் ஒரு சின்ன வீடியோவாக அதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, புதுசாக வீடு கட்டுறோம், இந்த மாதிரி கார்னரில் வந்து சிங்க் வைக்கிறது எப்படி உங்களுக்கு வந்து வசதியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. இது வந்து கண்டிப்பாக அவ்வளோ வசதியாக இல்லை. ஏன்னா நிறைய பாத்திரம்லாம் கழுவும் போது ஒரே பக்கமாக நம்ம வந்து ஸ்ட்ரென்த்து கொடுத்து அப்படியே கழுவுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கால்லேயே நின்ன மாதிரி இருக்கும், ஒரு பக்கமாக சரிஞ்சிட்டு நின்று கழுவுற மாதிரி இருக்கும். அப்படிலாம் செய்யும்போது முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும். இந்த இடத்த வந்து சேவ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கார்னரில் கொண்டு போட்டுருவாங்க. ஆனால் அது நின்று செய்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாத்திரம் கழுவும் போதாக இருந்தாலும் நம்ம நேராக நிற்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ஸ்டாண்ட் தான் இது. இந்த ஸ்டாண்டில் எப்படியே மாட்டிட்டு நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் தான். ஃபஸ்ட்டு பூரி போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் எண்ணெய் வந்து கம்மியாக இருந்தது, அதனால் சப்பாத்திக்கு மாறியாச்சு. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து வெஜிடபிள் கட்டர், அதுக்கான ஜார் தான் இது. இது வந்து சாம்குட்டி வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு சாதம்லாம் அதை அப்படியே அரைச்சி தான் கொடுப்பேன். இதில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றிட்டு அப்படியே கொடுத்துருவேன். அதுக்காகவே தனியாக வாங்கினது. இழுக்கிற ரோப் வந்து போயிடுச்சு. அதனால் அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறேன். நம்மளை எல்லோரும் திரும்பி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து யாரோட வாழ்க்கையையும் திரும்பி பார்க்காம இருக்கணும். இப்போ மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளோட கவனம் ஃபுல்லாக அதிலே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட விஷயங்களை கரெக்டாக செய்ய முடியாது. அதனால் இந்த லைன் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. கரெக்டு தான், நம்மளை எல்லாரும் திரும்பி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேறு யாரையும் திரும்பி பார்க்காம இருக்கணும். காலை சமையல் இப்படி முடிச்சாச்சு. சாம்குட்டிக்கு வந்து தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். அவனுக்கு வந்து சப்பாத்தி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இன்னும் பழகலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேருமே கீழே இருக்கிற கடைக்கு போனோம். கொஞ்சம் காய்கறி வாங்க வேண்டியிருந்தது. வந்ததுக்கப்புறம் துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் மதிய சமையலும் செய்யணும். இங்கே வந்து வெயில் அவ்வளோ வெயில் அடிக்குது திருச்சியில். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பழைய பேப்பர் அட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து அப்பப்போ கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய சேராது. நிறைய சேர்ந்தது அப்படின்னா வீட்டில் தூசியுமே அதிகமாகும். இந்த நேர் எதிரில் இருக்கிறது தான் அந்த பழைய பொருட்கள்லாம் போடுறதுக்கான கடை. அங்கே கொண்டு போட்டால் முடிஞ்சு. காலையில் பத்து மணியோட இவ்வளோ விஷயங்களும் முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.